தேடுதல் எனும் வாழ்க்கையில் எங்கெங்கோ ஓடுகிறோம் வெற்றியை தேடி. எண்ணியது கிடைத்துவிடும் முன்னே நம் மனதுக்குள் எத்தனை போராட்டம். கிடைத்தால் என்ன செய்வது, கிடைக்காமல் போனால் என்ன செய்வது என சிந்தித்து சிந்தித்தே பாதி பேரின் வெற்றியை காலம் பறித்து போகிறது. வாழ்க்கையில் சிந்தித்தல் அவசியம்தான். அதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட தவணைக்கு மேலும் சிந்தித்து கொண்டே இருந்தோமெனில் தோல்விதான் எஞ்சும். திறமையற்று செய்ய இயலாமல் போகும் மனிதர்களை விட திறமை இருந்தும் தன்னுடைய சோம்பலால் அதை செய்யாமல் விடுபவர்களே ஏராளமாக இருக்கின்றனர். ஒருவேளை தோல்வி வந்துவிடுமோ என்ற பயமும் அவர்களை இந்நிலைக்கு தள்ளுகிறது. ஏன் பயம்? வெற்றி கண்டால் தன்னுடைய புகழ் நிலைத்து இருக்கும் என்று இதை பலரும் மறப்பதே. முயற்சியும் பயிற்சியும் இன்றி கிடைக்கும் எதுவுமே நிலைப்பதில்லை. முயற்சி என்பது நம் உழைப்பும், பயிற்சி அது நாம் அடையும் தோல்வியில் கிடைப்பது. இதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். எந்த வினையும் நாம் கொடுக்காமல் பதில் வினை கிடைப்பதில்லை. அமைதியாய் அமர்ந்திருந்தால் சோர்வும் உடலில் வலியும் தான் மிஞ்சும். எதற்கும் உதவாதவர்கள் என்று பெயரும் நம்மை தொடரும். அதற்கு நாமே இடம் தருதல் சரியானதல்ல. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் திறமை இருக்கிறது. அது என்ன திறமை என்பதை தான் நாம் கண்டறிய வேண்டும். நிச்சயம் முயற்சி செய்யும் யாரும் வாழ்க்கையில் தோற்பதில்லை. அவர்கள் தோல்வியிலிருந்து பல வெற்றி பாதைகளை கற்றுக்கொண்டுதான் வருகின்றனர், சாதித்தும் காட்டுகின்றனர். இங்கு யார் யாரையோ தேடுகிறோம். இனி நாமும் வாழ்க்கையில் வெல்ல முதலில் நம்மிடம் உள்ள திறமை என்ன என்பதை தேடுவோம். வாழ்வில் வென்றும் காட்டுவோம். என்றும் நட்புடன் Nalini.